ஹலோ ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் மஞ்சுமா. இன்றைக்கி என்ன நம்ம மஞ்சுமா வ்ளாக்ஸில் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ், சுவாமியே சரணம் ஐயப்பா. நம்ம வீட்டில் நிறைய வீடியோஸ் பார்த்துருப்போங்க, ஷார்ட்ஸில் பார்த்துருப்போம், முதல் முறை எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்த்துருப்போம். ஆனால் இப்போ இந்த விளாகில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சபரிமலைக்கு மாலை போட்டால் என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட் டைம் மாலை போடுறீங்க அப்படின்றவங்களோட கவனத்திற்கு மட்டும், இப்போ நீங்கள் மாலை போடுறீங்க அப்படின்னா முன்னாலே வந்து நீங்கள் வந்து கன்னிசாமி அப்படின்னா நிச்சயமாக கருப்பு கலர் உடை வந்து நீங்கள் அணியலாம். ஸோ அந்த கருப்பு கலர் உடை அப்படிங்கிறது நாங்கள் கருப்பு மட்டும்தான் போடணுமா அப்படின்னா ஆப்ஷன் வந்து ப்ளூவும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ கருப்பு ப்ளூ ரெண்டுமே உங்களுக்கு ஆப்ஷன் தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்கள் வீடு வாசல் சுத்தம் பண்ணிவிட்டு பூஜை ரூம், பூஜை வாசல், பூஜை எல்லாமே முன்னாலே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த நாள் காலையில் எழுந்து குளிச்சுட்டு உங்கள் வீட்டு பூஜை ரூமில் விளக்கேற்றி முடிச்சுட்டு உங்கள் குலதெய்வம் நல்லா வேண்டிக்கிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோவிலில் நீங்கள் அணியக்கூடிய அந்த மாலையை எடுத்துகிட்டு போயிடணும். ஸோ அந்த கோவிலில் இருக்கக்கூடிய ஐயரே உங்களுக்கு வந்து மாலை போடுவாங்க. இப்போ பூஜை ரூமில் எந்த மாதிரி படம் வைக்கலாம் அப்படின்னா படம் சிலையாகவும் வைக்கலாம், உருவச் சிலையாகவும் நீங்கள் வந்து ஐயப்பனை வந்து வச்சு வழிபாடு செய்யலாம். இப்போ நாங்கள் அந்த மாதிரி வந்து ஐயப்பனோட சிலை இருந்தாங்க எங்கள் வீட்டில். ஸோ அவரை வச்சு தான் வணங்குறோம். எப்போவுமே பூஜை ரூமில் இருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி வருஷா வருஷம் பூஜைக்காக மட்டும் இவர் எடுத்துப்போம். மற்ற நாள்லாம் ஐயப்ப சுவாமியை எடுத்து மேலே பேக் பண்ணி வச்சுருவோம். ஸோ இப்போ எங்கள் வீட்டு ஐயப்ப சுவாமிங்க வீட்டில் பூஜை பண்ணி முடிச்சுட்டு கருப்பு கலை உடை அணிந்துட்டு கோவிலுக்கு கிளம்பிட்டோம். எங்களுக்கு வந்து இங்கே தெரிஞ்ச ஒரு சிங்கப்பெருமாள் கோவிலில் எங்கள் அண்ணா இருக்காங்க. ஸோ எங்கள் அண்ணா தான் வந்து மாலை போடுறதுக்கு அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் எங்கள் வீட்டு சாமிங்க ரெண்டு பேருக்குமே வந்து அண்ணா தான் மாலை போட்டாங்க. அங்கே வந்து இன்னும் அண்ணாவோட ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 2 பேர், 2 குழந்தைங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. சிங்கப்பெருமாள் கோவிலில் தான் போயிட்டு மாலை போட்டுட்டு வந்தோம். வீட்டுக்கு வந்த உடனே எங்கள் வீட்டு மஞ்ச மாதா, எங்கள் குலதெய்வம், எங்கள் சாமி, எங்கள் ஐயப்பா கன்னிசாமி என் பொண்ணு காலில் விழுந்து விழுந்து தினமும் காலையில் ஆசீர்வாதம் வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அது மாதிரியே நானும் வந்து பின்பற்றிருந்தேங்க. தினமும் காலையில் எழுந்து விரதம் தான் இருப்போம். அவங்க போன அந்த 9 நாளுமே வந்து விரதம் இருந்தோம். வீட்டில் விரதம் இருந்து எங்கள் வீட்டு மஞ்ச மாதா அவங்கள நிற்க வச்சு காலில் விழுந்து எழுந்து கும்பிடுவோம். இது குறுக்கில் நமக்கு ஏதாவது கோவில் நியர்பையில் ஐயப்பன் கோவிலோ இல்லை மனதுக்கு பிடித்த கோவிலோ எது இருந்தாலும் இந்த விரத நாளில் நீங்கள் போயிட்டு வந்துடலாங்க. அதாவது ஒரு சிலருக்கு வந்து இந்த செப்பல்லாம் போடணுமா, ஷூ போடணுமா அப்படின்லாம் நிறைய டவுட் வருங்க. அதெல்லாம் அவங்களோட தேவைக்கேற்றாற்போல். ஏன் அப்படின்னா இப்போ நம்ம மலைக்கு போகிறோம் அப்படின்னா அங்கே வந்து நம்ம செருப்பு அணிய போகிறதில்ல இல்லைங்களா, ஷூ அணிய போகிறதில்ல. ஸோ அதுக்கான ஒரு பயிற்சி அப்படிங்கிறதா இந்த விரத நாளில் நம்ம இருக்கிறதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா விரதம் இருக்கும்போது 3 வேளையில் ஒரு வேளை தாராளமாக நம்ம வந்து விரதம் இருந்து இருக்கலாம். அதாவது 3 வேளையும் சாப்பிடாம ஒரு வேளை மட்டும் ஐயப்பனை நினச்சி விரதம் இருந்து செய்யணும். ஸோ எல்லா வேலையும் நம்ம முடிச்சாச்சு. 9 நாள் விரதம் இருந்தோம். அடுத்த நாள் அவங்க வந்து கிளம்புறாங்க சபரிமலைக்கு. ஸோ கன்னிசாமி இருக்கிறதுனால நம்ம வீட்டில் 11 வடை சுடணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கன்னிசாமி உங்கள் வீட்டில் யாராவது போகிறீங்க அப்படின்னா 11 வடை இல்லைன்னா 21 வடை சுடணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி நம்ம வீட்லேயும் வடை சுட்டுட்டோம். பச்சை பயிறு, உப்பு இல்லாத பச்சை பயிறு தாங்க வச்சு நெய்வேத்தியம் பண்ணணும். முக்கியமானது நோட் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து நெய்வேத்தியம் சக்கரை பொங்கல் செஞ்சுட்டோங்க. இப்போ நம்ம வீட்டு சாமிங்க மலைக்கு கிளம்ப போகிறாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டு வாசலை நிற்க வச்சு பாத பூஜை பண்ணுறேங்க. எங்கள் வீட்டு சாமிங்களுக்கு 2 பேருக்குமே வந்து பாத பூஜை பண்ணுறேன். காலில் வந்து நல்லா தண்ணி ஊற்றி அவங்களோட காலை நல்லா கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் பூ போட்டு ஆசீர்வாதமும் வாங்கிக்கிட்டு உள்ளே கூட்டிகிட்டு வருவோங்க. ஸோ நம்ம எல்லாருமே பார்க்கலாம். எத்தனை நாளுங்க விரதம் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 48 நாள் விரதம் இருக்கணுங்க. இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலைகளில் நிறைய பேரால் 48 நாள் இருக்க முடியல. குடும்ப சூழ்நிலைகள், வேலை காரணமாக அந்த மாதிரி எவ்வளோ வந்து நமக்கு வந்து கொஞ்சம் தடங்கள் இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அரை மண்டலம் அப்படின்னு சொல்லக்கூடிய 24 நாட்கள் கண்டிப்பாக விரதம் இருந்து போனீங்க அப்படின்னா கேட்டது நிச்சயம் கிடைக்கும். அதாவது அப்போது வந்து என்னென்னா, ஐயப்பனுக்கு இப்போ நம்ம எந்த கடவுளாக இருந்தாலும் சரி, மாலை போட்ட உடனே எந்த ஒரு சாமிக்கிட்டையும் சரி, எனக்கு இது நடந்துடணும் அது நடந்துடணும், இது வேணும் அது வேணும், இவங்க நல்லா இருக்கக்கூடாது அவங்க நல்லா இருக்கக்கூடாது அப்படிலாம் கேட்கக்கூடாதுங்க. நான் வந்து என் மனசு தூய்மையாக இருக்கணும், நான் வந்து கரெக்டாக இருக்கணும், உங்ககிட்ட வந்துட்டேன் நான். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒரு பாசிட்டிவான ஒரு வைப்பை மட்டும் நீங்கள் கேளுங்க. கடவுள்கிட்ட எந்நேரமும் உட்காந்துக்கிட்டு எனக்கு அங்கே கடை இருக்குது, எனக்கு இங்கே கடை இருக்குது, என்ன அவங்க பண்ணுறாங்க, என்ன இவங்க பண்ணுறாங்க அப்படிலாம் சொல்லக்கூடாதுங்க. நான் உங்ககிட்ட வந்துட்டேன் கடவுளே, என்னை நிம்மதியாக வச்சுக்கோ அப்படின்னு மட்டும் சொல்லி பாருங்க. கடவுள் உங்ககிட்டயே தாங்க இருப்பார். ஸோ அந்த மாதிரி நம்ம வீட்டு சாமிங்களுக்கு பூஜை பண்ணியாச்சு, வீட்டுக்குள்ளே வந்தாச்சு, தழு போட்டாச்சுங்க. அதாவது நம்ம உப்பு போடாத பச்சை பயிறு, 11 வடை, சக்கரை பொங்கல் நெய்வேத்தியம். ஸோ சாமிங்க 2 பேரும் அவங்கவுங்களுடைய இருமுடி பை எடுத்துக்கிட்டாங்க. இங்கே வச்சிருக்கக்கூடிய ஆளுக்கு ஒரு ஒரு தேங்காவையும் கையில் எடுத்து வச்சுப்பாங்க. இந்த தேங்காவை தான் இப்போ வெளியில் வந்து உடைப்பாங்க. ஸோ நம்ம வீட்டு ஐயப்பன் நல்ல பூஜை பண்ணியாச்சு. பானகம் வச்சுருக்கோம் மக்களே. கண்டிப்பாக எந்த கடவுளாக இருந்தாலும் நீங்கள் விரதம் இருக்கீங்க அப்படின்னா உங்கள் வீட்டு பூஜை ரூமில் நிச்சயமாக பானகம் வைங்க. ரொம்ப அருமையானதாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம வந்து குழந்தையும் சரி அவரும் பெரிய சாமியும் சரி, இப்போ நம்ம வந்து 18 கற்பூரம் வச்சுருக்கோங்க. அதாவது ஐயப்பனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 18 படியிலையும் ஒரு ஒரு மந்திரம் ஒரு ஒரு சக்தி இருக்குங்களாம். ஸோ கண்டிப்பாக அது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நான் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். 18 படியிலும் ஒரு ஒரு தெய்வம் இருக்காங்களாம். ஸோ அந்த தெய்வங்கள் நம்ம கூடவே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வீட்லேயே வந்து 18 கற்பூரம் ஏற்றிக்கிட்டே ஐயப்பனாண்ட இருந்து பார்த்தீங்க அப்படின்னா 18 கற்பூரம் நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஐயப்பனோட அந்த காலடி பாதம்லேருந்து 18 கற்பூரம் குழந்தையும் அவரும் சேர்ந்து ரொம்ப அழகாக வந்து வாசல் வரைக்கும் போவாங்க. நம்ம வாசலில் கோலம் போட்டிருப்போம் இல்லைங்களா? ஸோ அது வரைக்கும் 18 கவுண்ட் வரணும். 18 படி ஐயப்பனை காண்றதுக்காக இங்கேருந்து கிளம்பிட்டாங்க நம்ம வீட்டில் இருந்து. ஸோ 18 படியும் அவங்க ரொம்ப மனதார சாமியே சரணம் ஐயப்பா. கண்டிப்பாக விரதம் இருக்க நாட்களில் சரணம் சொல்லியே ஆகணுங்க. ஏன் சரணம் சொல்கிறோம் அப்படின்னா, நமக்கு 1008 பிரச்சனைகள், கோவங்கள், எதிரிகள் எவ்வளோ பேர் வரலாம். அதெல்லாம் போக்க கண்டிப்பாக காலை மாலை 2 வேளையும் குளிர்ந்த தண்ணியில் குளிச்சுட்டு விரதம் இருந்து பாருங்க. 3 வேளையில் ஒரு வேளை மட்டும் சாப்பிடாம இருந்து ஐயப்பனை நினச்சி கண்டிப்பாக சரணம் சொல்லி பாருங்கள். உங்களோட மனது அவ்வளோ நிம்மதியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டு சாமிங்களும் 18 கற்பூரம் வச்சுட்டு நல்லா ஜோதியாக சூப்பராக வச்சுட்டாங்க. இங்கே லாஸ்ட்டாக ஒரு கோலம் தாண்டி ஒரு கற்பூரம், 18வது கற்பூரம் வச்சுட்டு இங்கே கல் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். மஞ்சள் குங்குமம் பூ போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இந்த கல்லில் தான் ஆளுக்கு ஒரு சூர தேங்காய் விட்டுட்டு திரும்பி பார்க்காம, அதாவது இங்கே தேங்காய் உடச்சிட்டாங்கன்னா அதோட ஐயப்பனை தான் போய் நாங்கள் பார்க்க போகிறோம் அப்படின்றதுல தேங்காய் உடச்சிட்டு இதோட இன்னொரு தேங்காய் இருமுடி கட்டும்போது கொடுப்பாங்க, அதை கோவிலில் உடைப்பாங்க. ஸோ இங்கே வீட்டில் நான் உடச்சிட்டு போகும்போது நல்ல மனநிலைமையில போகிறேன், இதே மாதிரி என் ஐயப்பனை பார்த்துட்டு அதே மாதிரி ஐயப்பன் கோவிலில் எனக்கு ஒரு தேங்காய் கொடுப்பாங்க, அதை எடுத்துகிட்டு வந்து மறுபடியும் நான் எங்கள் வீட்டில் முடிக்கணும் அப்படின்னு சொல்லி வருவாங்க. இப்போ நம்ம வந்து காஞ்சிபுரம் வந்துட்டோம். ஏன் காஞ்சிபுரம் வந்தோம் அப்படின்னா, இங்கே அக்கா வீட்டாண்ட தான் எல்லாருமே சேர்ந்து சபரிமலைக்கு போகிறாங்க. நம்ம காஞ்சிபுரம்ல இருக்கக்கூடிய ஹயக்ரீவர் கோவிலுங்க. ஸோ உங்களுக்காக தான் இந்த ஹயக்ரீவர் கோவில். உங்கள் வீட்டு குழந்தைங்க யாராவது படிக்கணும் அப்படின்னா, நியர்பையில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வியாழக்கிழமையில ஹயக்ரீவரை வந்து தரிசனம் பண்ணுங்க. இப்போ நம்ம அக்கா வீட்டாண்ட வந்துட்டோம் மக்களே. ஸோ இதுதான் வந்து காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், அதாவது நம்ம கலெக்டர் ஆஃபீஸ். அக்கா இங்கே தான் இருக்காங்க, கலெக்டர் ஆஃபீஸ் பக்கத்தில் தான் இருக்காங்க. இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா சுதந்திர தின விழா, குடியரசு தின விழாக்கெல்லாம் இங்கே தான் ப்ரோக்ராம்ஸ் நடக்கும். ஸோ நம்மளோட மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் இதுதான். இந்த வழியாக தான் நம்ம இப்போ அக்கா வீட்டுக்கு போகிறோம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இங்கே தான் வந்து எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ், நம்மளோட மருத்துவ காப்பீடு ஆஃபீஸ் எல்லாமே இங்கே தான் இருக்குது நமக்கு காஞ்சிபுரமில். ஸோ காஞ்சிபுரம் சார்ந்த யாரெல்லாம் இருக்கீங்களோ கரெக்டாக இங்கே தான் இருக்குது. அந்த எல்லா ஆஃபீஸுமே கலெக்டர் ஆஃபீஸ்க்குள்ளே தான் இருக்குது. இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த கேட், இந்த கேட் ஃபுல்லாகிடுச்சு. அடுத்த கேட் பார்த்தீங்க அப்படின்னா போலீஸ் ட்ரைனிங் அகாடமி தான் இருக்குது. இதுதான் வந்து போலீஸ் ட்ரைனிங் எடுக்கக்கூடிய அந்த அகாடமி. ஸோ இங்கே வந்து ஒரு கிரவுண்டு வரும், இங்கே தான் ட்ரைனிங் எல்லாமே வந்து எடுப்பாங்க. ஸோ இது எடுத்து முடித்த உடனே பார்த்தீங்க அப்படின்னா நேராக நெக்ஸ்ட்டு வந்து நம்ம அக்கா வீட்டாண்ட தான் போக போகிறோம். அடுத்தது என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, நேராக வந்து அக்கா வீட்டாண்ட போயிட்டு 3 மணிக்கெல்லாம் இருமுடி வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்கங்க. ஸோ இதே மாதிரி தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ் பாருங்கள். ஐயப்பன் பக்தர்கள் எந்த மாதிரிலாம் இருந்து விரதம் இருக்கணும், எந்த மாதிரிலாம் போகணும், அடுத்தது இருமுடி அணிந்து எப்படி செல்றாங்க நம்மளோட பக்தர்கள் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். அங்கே போய் என்னெல்லாம் பார்த்தாங்க அப்படிங்கிறதையும் கரெக்டாக அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் மக்களே. Thank you, bye மக்களே.